ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? It's Wednesday vlog. Wednesday morning வந்து பசங்களுக்கு பூரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பூரி தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். வீக்லி ஒன்ஸ் வந்து பசங்களுக்கு வந்து white and white uniform, Wednesday மட்டும் ஒயிட் யூனிஃபார்ம் போட்டுட்டு போவாங்க. ஸோ அவங்க குளிச்சுட்டு ரெடியாக இருக்காங்க, டிஃபனுக்காக வெயிட்டிங். இந்த தடவை என்னன்னு தெரியல, பூரி உப்பவே இல்லை. கலரும் வந்து லைட் கலராக இருக்குது. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா கோதுமையில் கொஞ்சம் மைதா கலந்தனால கலர் வந்து ரொம்ப லைட் கலராக தெரியுது. தம்பிக்குட்டி வந்திருந்தாரு. ஸோ அவனுக்கு வந்து அவனுக்கு ஹால் ஃபுல்லாக விளையாட்டு ஜாமான் கொடுத்தாலும் அந்த விளையாட்டு ஜாமான் இவனுக்கு எடுக்கிற பழக்கமே இல்லை. எல்லா குழந்தைங்களும் அப்படி தான் இருக்காங்க. அவங்களோட விளையாட்டு ஜாமான் எடுக்கிறத தவிர்த்து இந்த கிச்சனில் இருக்கிற ஹண்டா குண்டாவாக எடுத்து நோண்டுறதே அவங்களுக்கு வேலையாக போச்சு. இதை முடிச்ச பிறகு வெங்காய கூடையை இழுத்துட்டாரு. அங்கே இருக்கிற பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எல்லாமே ஒன்று ஒன்றா தூக்கி போட்டு அதை நாலஞ்சு எடுத்து அந்த சட்டியில் போட்டு இவரும் ஃப்ரை பண்ணிட்டே இருக்காரு. இந்த குட்டி பையனுக்கு வர வர சேட்டை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. நம்ம சொல்கிறது சுத்தமாக கேட்கறது இல்லை. ஆ உன்ன கிச்சனுக்கு ஓடி வந்து எதையாவது ஒன்று நோண்டுறதே அவனுக்கு வேலையாக போச்சு. சரி நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் என்னோட கிச்சன் வேலையை பார்த்துட்டே இருந்தேன். நடுவில் ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி மாதுளம்பழம் இருந்தது. அந்த மாதுளம்பழம் உரிச்சு கொஞ்சமாக சர்பத் ஊற்றி மிக்சியில் அரைச்சு அது கூட சில்லுன்னு ஒரு டம்ளர் பால் சேர்த்து நானும் குட்டி பையனும் குடிச்சாச்சு. இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து வெறும் ரசம் அப்பளம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.